வணக்கம் மிதுன ராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த பதிவில் உங்களுக்கு அக்டோபர் மாதத்துக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதம் பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, உங்களோட ராசியான மிதுன ராசியில் செவ்வாய் இருக்கார். கிட்டத்தட்ட அடுத்த மாதம், அதாவது ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் வந்து உங்கள் ராசியில் தான் இருக்கார். கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி 4ஆம் இடமான கன்னி ராசியில் புதன், சூரியன், கேது இருக்காங்க. இதில் வந்து கொஞ்சம் மாற்றங்கள் இருக்குது. புதன் வந்து துலாம் ராசிக்கு போகிறதுக்கும் சூரியனும் துலாம் ராசி போகிறதுக்கும், அதாவது ஐப்பசி மாதத்தில் துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதும் நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. அடுத்த ராசியில் பார்த்திங்கன்னா துலாம் ராசியில் சுக்கிரன் இருக்கார். சுக்கிரன் பார்த்திங்கன்னா இந்த மாதம், அதாவது புரட்டாசி மாதம் 28ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு போகிறாரு. 6வது இடத்துல கொஞ்சம் ஆரோக்கியத்தில் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி பார்த்திங்கன்னா சனி பகவான் கும்பராசிலையும், அதாவது 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல ராகுவும் 12ஆம் இடத்துல குருவும் இருக்காங்க. வேறு மாற்றங்கள் எதுவும் கிடையாது. இப்போது இந்த மாதம் கிரக பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி துலாம் ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறாரு. அதாவது புரட்டாசி மாதம் 28ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. அதுக்கு பிறகு வந்து கடக ராசிக்கு ஐப்பசி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறாரு. புதன் பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதம் 8ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ இதுதான் வந்து உங்களோட கிரக நிலைகள். கொஞ்சம் நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி இருக்குது, பார்த்து போகிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அறிவையும் ஞானத்தையும் விரிவுபடுத்துறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நல்ல ஒரு படிப்பு படிக்கலாம். அதே மாதிரி நல்ல ஒரு முன்னேற்றம், சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதம் ஒரு உதவியாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு வசதியும் ஆடம்பரமும் நல்லாவே இருக்குது. ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணக்கூடிய மாதமாக தான் இருக்குது. வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அமைதியாக அனுபவிக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது. இன்றைக்கி இந்த மாதத்தில் சிலர் வந்து மந்திரம் சொல்கிறதோ இல்லைன்னா ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுறது, குறிப்பாக ஏன்னா 5ஆம் இடத்துக்கு சூரியன் போகும்போது ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுறது நல்லதாக இருக்கும். அது வாய்ப்பும் அமையும். உதாரணத்துக்கு நல்ல ஒரு கோயில் குளம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமைகிற மாதிரி இருக்குது. பசங்க குழந்தை மேலே வந்து நல்ல ஒரு அக்கறை காட்டக்கூடிய மாதமாக இருக்கும். ஆடம்பரமாக இந்த மாதத்தில் கொஞ்சம் விசேஷங்களும் இருக்குது, பண்டிகைகளும் இருக்கிறதுனால செலவுகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இந்த மாதத்தை உங்களுக்கு தக்கவாறு கொண்டு போகிறது நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டமும் கொஞ்சம் இருக்குது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவி உறவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதம் கவனம் செலுத்தி உறவை மேம்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களோட அன்பை, பாசத்தை, காதலை ஈஸியாக வெளிப்படுத்துறதுக்கு உகந்த மாதமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு என்ன ஒரு எதிர்காலத்துக்குண்டான உறவுகளை பாலமாக அமைச்சிக்கிறதுக்கு இந்த மாதம் உதவியாக இருக்குது. உங்களோட துணைக்கூட இந்த மாதம் இணுக்கமான உறவை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. அப்பப்போ சின்ன சின்ன உரசல் புரசல் வரும். அதெல்லாம் பெரிய பாதிப்பெல்லாம் எதுவும் ஏற்படுத்தாது. உறவுகளில் நல்ல ஒரு ஆதாயம் இருக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது. கணவன் மனைவி அதற்குள்ளே பார்த்தீங்கன்னா, இல்லைன்னா நீங்கள் ரெண்டு பேரும் தொழிலில் கொஞ்சம் பார்ட்னராகவோ இல்லைன்னா சில பிஸ்னஸில் ஒன்றா இருந்தீங்கன்னா சின்னதாக தடைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற தொழிலில் சின்ன தடைகள் இருக்கும். அதை வந்து கொஞ்சம் சமாளித்து முன்னேற வழியை தேடி வெளியில் வர்றது நல்லது. ஆக மொத்தம் இந்த மாதம் பொறுத்த அளவுக்கு சராசரிக்கும் மேலாவே இந்த மாதம் உறவுல சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இருக்கும். நல்ல ஒரு புரிதலும் ஏற்படுத்தக்கூடிய மாதமாக தான் இருக்குது. நிதி நிலைமை பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு பங்குச்சந்தை, அதாவது ட்ரேடிங்கோ இல்லைனா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மூலிமா சாதகமாக ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க மூலிமா புதிய முயற்சிகளை தொடங்கிறதுக்கு உண்டான செலவுகளை அவங்க ஏற்றுக்குவாங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனாக இருக்கும். அதே மாதிரி நீண்ட நாளாக நிலுவையில் இருந்த சொத்து பிரச்சனைகள்லாம் முடிஞ்சு கைக்கு பணம் வர மாதமாக இருக்குது. இந்த மாதம் புதிய வாகனங்கள் வாங்குறதோ இல்லைனா சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. குறிப்பாக ஒரே ஒரு விஷயத்தில் அம்மாவோட உடல்நிலைக்கு கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பார்த்து நடந்துக்கிறது நல்லது. தொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் சாதகமான பலன்கள் கிடைக்கும். தனிப்பட்ட முறையில் தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரவு வருமானம், முன்னாடி செஞ்ச முதலீடுகள்லேருந்து நல்ல ஒரு பண வரவும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்ககிட்ட வந்து நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கில் நல்லாவே இருக்குது, சிறந்து இருக்கும். சில சவால்களை சந்திக்க நேர்ந்தாலும் அதை உங்களோட உக்திகளை பயன்படுத்தி நல்ல ஒரு முடிவுக்கு கொண்டு வர வாய்ப்பாக இருக்குது. சாதகமான காலகட்டம்தான், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த மாதிரி அதாவது குரூப், அதாவது பிஸ்னஸ் குரூப்போ இல்லைன்னா வந்து பார்ட்னர்களுக்குள்ள நல்ல ஒரு மாற்றங்களும் ஏற்றங்களும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு பொறுத்தளவுக்கு இந்த மாதம் வேலையில் சாதகமான காலகட்டத்தை இருக்கிற மாதிரி இருக்குது. மாதத்தில் முதல் பாதியில், அதாவது புரட்டாசி மாதத்தில் கொஞ்சம் ஊதிய உயர்வோ பதவி உயர்வோ வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது கொஞ்சம் செகண்ட் ஹாஃபில் பார்த்து நடந்துக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் செகண்ட் ஹாஃபில் வேலையை பற்றி பெரிய முடிவு எடுக்க வேண்டாம். அதாவது குறிப்பாக ஐப்பசி மாதத்தில் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம்.
உங்களோட கம்யூனிகேஷனும் அதே மாதிரி உங்கள் கூட வேலை செய்கிறவங்க இல்லைன்னா வந்து பிஸ்னஸில் அடுத்தவங்களுக்கு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுறவங்க, மேலதிகாரிகள் அவங்க கிட்டலாம் வந்து தொடர்புகளை பராமரிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பாகவும் வசதியாகவும் வேலை செய்கிற மாதிரி தான் இருக்குது. கமிஷன் இல்லைன்னா போனஸ் போன்ற பல வெகுமதி இந்த மாதம் உங்களுக்கு வருது. சந்தோஷமாக இந்த மாதத்தை வேலை செய்கிறவங்க என்ஜாய் பண்ணக்கூடிய மாதமாக தான் இருக்குது. கண்டிப்பாக தீபாவளி போனஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாணவர்களை பொறுத்தளவுக்கு இந்த மாதம் நேர்மறையான கண்ணோட்டம், படிக்கிறதுக்கு உண்டான ஜாலியான விருப்பங்கள் இருக்குது. லீவு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் உங்களோட ரெண்டாம் பாதி, அதாவது அக்டோபர் மாதம் ரெண்டாம் பாதியில் கொஞ்சம் உங்களோட சிந்தனைகளில் சவால்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு புத்திசாலித்தனம் தேவைப்படும். அதே மாதிரி உங்களுக்கு படிப்பில் அங்கீகாரத்தையும் வெற்றியும் கொண்டு வரதுக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதத்தில் உங்களோட நீங்கள் எழுதுகிற போட்டித் தேர்வுகளில் கவனமாக செஞ்சு சாத்தியமாக வெற்றி பெற மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியம் சீராக இருக்கும். எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லை. பல நாள் நோயிலிருந்து வெளியில் வர மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட குழந்தைகளோட ஆரோக்கியத்துக்கும் அம்மாவோட ஆரோக்கியத்துக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உங்களுக்கு அடுத்தவங்களால் உங்களுக்கு வந்து தூக்கம் இல்லாத பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் உங்களை நீங்களே மனசை ஒருநிலைப்படுத்திக்கிட்டு அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை சாதகமாக மாதத்தை சாதகமாக கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு ஒரு ஏற்றமான ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் தேடி வருது. லைஃப்பை இந்த மாதத்தை என்ஜாய் பண்ணுங்கள், தவற விட்டுறாதீங்க.